சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள் ஓம் சாய்ராம் என் அன்பு குழந்தை இந்த வாக்கினை முழுவதுமாக கேட்கக்கூடிய என் குழந்தைக்கு வரும் வெள்ளிக்கிழமை அதாவது வருகின்ற வெள்ளிக்கிழமை உங்களுடைய பிரச்சனைகள் முடியப் போகிறது அது மட்டுமல்ல உறவினால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் அதாவது உறவினால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் மனதளவில் ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகப் போகிறது அதனால்தான் என் குழந்தை வரும் வெள்ளிக்கிழமை அன்று உன் இல்லத்தை தேடி வந்து உனக்கு நினைத்த பல விஷயங்களை உன்னுடைய பிரச்சனைகளிலிருந்தும் உன் வாழ்க்கையில் சிறப்பான ஒரு விஷயத்தை செய்து கொடுக்கப் போகின்றேன் அதன் காரணமாக என் அன்பு குழந்தையே நீ ஒரு விஷயத்தை செய்துவிட வேண்டும் அது என்ன தெரியுமா இந்த அப்பா சொல்வதை கேட்டு அப்படியே முடிவெடுத்து விட்டால் என் குழந்தைக்கு என்ன வேண்டுமோ ஏது வேண்டுமோ அதை அனைத்தையும் வெள்ளிக்கிழமையில் நிச்சயமாக நீ கேட்டதை நான் அனுத்தி கொடுத்து விடுவேன் அதனால் இப்பதிவினை கேட்கும்போது பக்கத்தில் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நிம்மதியான இடத்திலே தனிமையில் நீ கேட்க வேண்டும் இது ஆரம்ப காலகட்டத்திலேயே உனக்கு சொல்லிவிட்டேன் ஏனென்றால் பக்கத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் உன் மனக் குழப்பத்தை அறிந்திருப்பார்கள் இது எல்லாம் எங்கே நடக்கப் போகிறது இது எல்லாம் எல்லாம் நடக்காது என்று நீ உன்னுடைய நம்பிக்கை வைக்கும் அவர்கள் அவர் நம்பிக்கை அவநம்பிக்கையினை உண்டாக்கி பிரச்சனைகளை பேசி உன்னை இந்த வாக்கினை கேட்காமல் தவிர்க்க செய்து விடுவார்கள் அதனால் என் குழந்தை இந்த வாக்கினை நீ தனிமையாக கேட்க வேண்டும் இந்த அப்பா நான் உனக்கு ஒரு அன்பு கட்டளை இடுகின்றேன் இந்த கட்டளைக்கு கட்டுப்பட்டு இந்த பதிவினை நீ கண்களை மூடி கவனமாக கேட்க வேண்டும் நீ சில விஷயங்களில் இப்பொழுது மாட்டிக்கொண்டிருக்கிறாய் அல்லவா அந்த சில விஷயங்கள் உனக்கு புரியாமல் தான் இருக்கிறது உன் வாழ்க்கையில் மட்டும் ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டங்கள் வந்திருக்கிறது நான் நேர்மையாக இருந்தேனே உண்மையாக நடந்து கொள்கின்றேனே நியாயமான முறையில் எல்லோரிடத்திலும் பேசுகிறேனே ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இந்த துன்பங்களும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தடைகளும் எல்லாம் என் வாழ்க்கையில் வருகிறது என் வாழ்க்கையே சோதனை காலமாக இருக்கிறதே என்னை இதிலிருந்து காப்பாற்ற மாட்டீர்களா என்று வேதனையோடு என்னிடத்திலே வேண்டுதல்களை அல்லவா மன நிம்மதி என்பது என் வாழ்க்கையில் இருக்கவே மாட்டேன்றது என் வாழ்க்கையில் கஷ்டம் மட்டுமே இருந்திருக்கிறதே என் என் சந்தோஷம் என்பதை என் வாழ்க்கை நிலைக்காதா என்று நீ என் இடத்திலேயே முறையிட்டாய் அல்லவா என் அன்பு குழந்தையே மனதளவில் நீ நெருங்கி போய் கிடைக்கிறாய் அதை இன்னும் சிலர் உன்னுடைய வேதனைகளை எல்லாம் அதிகரிக்க உன்னை வேதனைப்படுத்தி தான் இருக்கிறார்கள் உனக்கு அருகிலேயே இருப்பார்கள் உனக்கு ஆறுதலாக பேச நினைப்பது இல்லை உனக்கு ஆறுதலாக சில வார்த்தைகளை பேசி விடாமல் இருந்தாலும் கூட உன்னுடைய மன நோகும்படி சில செயல்களை எல்லாம் செய்து விடுகிறார்கள் இவர்கள் இப்படி செய்து விட்டார்கள் அப்படி செய்து விட்டார்கள் இப்படி யாராவது செய்வார்களா என்று உன்னை பற்றிய குறைகள் சொல்லியும் புறம் பேசி உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அது மட்டுமல்ல உன்னை அதிகமாக அலட்சியம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளுக்கெல்லாம் நீ ஒருபொழுதும் பயப்படக்கூடாது இது போன்ற புறம் பேசுபவர்கள் எல்லாம் நாளை நீ உயர்வை கண்டுவிட்டால் கை கட்டி சிரிப்பதற்கும் தயாராக இருப்பார்கள் உன்னை போற்றி புகழ்ந்து பேசுவதற்கும் தயாராக இருப்பார்கள் அவர்களுடைய சுயநலத்திற்காக எப்பொழுதும் நீ அவர்களுக்கு அடிமையாகவும் இருந்துவிடக்கூடாது அதுபோல அவர்கள் எப்படிப்பட்ட குணங்களை கொண்டவர்கள் தெரியுமா சமயத்திற்கு தகுந்தார் போல தன்னுடைய பேச்சினை மாற்றி மாற்றி பேசக்கூடிய பச்சோந்தி மனிதர்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அதனால் உன்னை பற்றி புறம் பேசுபவர்களை அவர்களுடைய வார்த்தைகளை உன்னுடைய செவிகளிலோ அல்லது ஆழ் மனதிலோ எந்த திசையிலிருந்து வந்தாலும் எப்பொழுதும் அதை பற்றி நீ கவனத்திலேயே கொள்ளக்கூடாது புறம் பேசுவார்கள் எப்படி பேசிவிட்டார்கள் அப்படி பேசிவிட்டார்கள் என்று நீ அதை பற்றி கொஞ்சம் கூட சிந்திக்க கூடாது அதாவது உன்னுடைய மனது இலகிய மனதல்லவா உன்னிடத்திலே இந்த அப்பா ஒன்றை மட்டும் உறுதியாக சொல்லிக்கொள்கிறேன் அவர்களுடைய வேலைகள் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் உன்னுடைய வேலை என்ன இந்த அப்பா சொல்வதை தட்டாமல் அப்படியே நீ கேட்டு உன் இல்லத்திலும் அதை செய்ய வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையிலும் அதை கடைப்பிடிக்க வேண்டும் அப்படி உனக்கு அருள்வாக்கு கொடுக்கும்பொழுது அந்த சில விஷயங்களை எல்லாம் நீ கடைபிடித்தால் உன் வாழ்க்கை மலரும் உன் வாழ்க்கை உயர்ந்த நிலையை அடையும் நீ நினைத்த வெற்றியை இந்த பிரிவிலேயே நீ அடைய முடியும் என்பதை உனக்கு நான் சத்திய வாக்காக சொல்லி கொடுக்கின்றேன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு இனி உயர்வைத்தான் கொடுக்கப் போகிறது உனக்கு சில பரீட்சைகள் எல்லாம் இருந்தது அந்த பரீட்சைகளிலிருந்து வேதனைகளும் சோதனைகளும் உனக்கு வந்து கொண்டே தான் இருந்தது அவை எல்லாவற்றையும் கடந்து நீ வெற்றி பெற்று இப்பொழுது வந்துவிட்டாய் ஒவ்வொரு நாளும் நீ இந்த பரீட்சைகளிலிருந்து பல அனுபவங்களை கற்று ஓரளவு தீர்ந்து விட்டாய் இப்பொழுது உண்மையான உறவு எது போலியான உறவு எது யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் எதனால் உனக்கு ஒரு விஷயம் கிடைக்கிறது எதனால் உனக்கு ஒரு விஷயம் தள்ளி போகிறது நன்றி கெட்ட மனிதர்கள் யார் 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 என்று அனைத்தையும் நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா இப்பொழுது உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் புரிந்து கொண்டாய் அல்லவா உன் சாயப்பா சொல்லக்கூடிய விஷயத்தை நீ செய்துவிட்டால் போதும் அந்த சோதனை காலத்தில் இருந்தும் வேதனை காலத்திலிருந்தும் எல்லாம் உனக்கு மாறி வெற்றியை தரக்கூடிய காலமாக அமைந்துவிடும் இந்த அப்பா சொல்வதை உடனடியாக செய்தால் வரும் வெள்ளிக்கிழமை உனக்கான பணப்பிரச்சனை மனப்பிரச்சனைகள் அனைத்தும் அடியோடு அழிந்து உனக்கு நல்ல வாழ்க்கையும் வெற்றியும் உனக்கு பொருளாதார தேவைகளையும் நான் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே உன் இல்லம் தேடி நான் வருவேன் நான் உன்னை இல்லம் தேடி வந்துவிட்டாலே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் மாறிவிடும் என்பதை நீ மறந்து விடாதே என் அன்பு குழந்தையே வருகின்ற வெள்ளிக்கிழமையன்று நான் உன் இல்லம் தேடி வரும் வரும்பொழுது உனக்கான சூழ்நிலைகள் எல்லாம் மாறி நேர்மறையான எண்ணங்கள் மட்டுமே உனக்கு தோன்றும் அது மட்டுமல்ல உன்னுடைய பேச்சிலேயே புத்துணர்ச்சி விருந்து நீ மற்ற மனிதர்களை பார்க்கும் விதமே முற்றிலும் மாறி இருக்கும் உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர வேண்டுமானால் அப்பா சொன்னபடி நீ வழிபட வேண்டும் அப்பா சொன்னபடி நீ ஒருமுறை வழிபட்டால் போதும் உனக்கான பிரச்சனைகள் அதற்கான தீர்வுகள் எல்லாம் உனக்கு எளிதில் கிடைத்துவிடும் என் குழந்தையே உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா உன்னுடைய வருமானம் உனக்கு போதுமானதாக இல்லை செலவுகள் மட்டுமே உனக்கு அதிகரித்துக்கொண்டே போகிறது இந்த நவநாகரிக நாக காலத்தில் அத்தியாவசியத்திற்காக செலவு செய்த காலங்கள் எல்லாம் போய்விட்டது மற்றவர்களைப் போல நாமும் வாழ வேண்டும் ஆடம்பரமாக இருக்க வேண்டும் என்று நினைத்து சில விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்து விடுகிறீர்கள் அது மட்டுமல்ல உங்களுக்கே பிரச்சனைகள் இருக்கும்போது நீ மற்றவர்களுக்கு அந்த பணத்தினை கடனாக பெற்று கொடுப்பதும் தவறல்லவா என் அன்பு குழந்தையே உன் இடத்தில் உள்ள பண பணத்தை நீ மற்றவர்களுக்கு கொடுத்தால் அது பரவாயில்லை ஆனால் மற்றவரிடத்தில் கடனாக வாங்கி இன்னொருவருக்கு கொடுப்பது மிகப்பெரிய தவறு என்பதை நீ உணரவில்லை அது மட்டுமல்ல மற்றவர்களுக்கு ஜாமீன் காரணமாக நீ போய் கடன் பெற்று கொடுப்பது எவ்வளவு பெரிய தவறு என்பதை இப்பொழுது ஆவது நீ உணர்ந்து இருப்பாய் இன்றைய காலகட்டத்தில் யாருமே செய்த உதவிகளை எல்லாம் உண்மையாக நினைத்து பார்ப்பது கிடையாது செய்த நன்றிகளை எல்லாம் மறந்துவிட்டு உதவி செய்த நபர்களுக்கு மேலும் மேலும் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலமாக மாறி வருகிறது இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கக்கூடிய நேரங்களில் என் குழந்தை நீ நல்ல மனதுடன் தான் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறாய் ஆனால் உடத்திலேயே உதவிகளை பெற்றவர் அப்படிப்பட்ட மனநிலையில் இல்லை எப்படியோ அவர்கள் மூலமாக அந்த உதவியை பெற்றுவிட்டோம் இனி உனக்கு போகக்கூட போக்கு காட்டி கொண்டிருக்கிறார்கள் எப்படியோ உன்னை அந்த விஷயத்தில் சிக்க வைத்துவிட்டு அவர்கள் தப்பித்து விடலாம் என்று எண்ணி அதை இப்பொழுது நிறைவேற்றியும் விட்டார்கள் நீ யோசிக்காமல் செய்த ஒரு விஷயத்தினால் இப்பொழுது உன்னுடைய குடும்பத்திலும் தேவையற்ற மனக்கசப்புகளும் வாக்குவாதங்களும் வந்து கொண்டிருக்கிறது அல்லவா இதையெல்லாம் உன்னுடைய வாழ்வில் இன்னும் கொஞ்ச நாளில் நல்லபடியாக முடியப் போகிறது உன்னுடைய வாழ்க்கையே எப்பொழுது போராட்டக்கலமாக மாறி இருக்கிறதல்லவா சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாத காலமாக இருக்கிறது நீ என்ன செய்வது என்று தெரியாமல் சிக்கலில் மாட்டிக்கொண்டு தவிக்கையா இல்லவா உன்னுடைய அனைத்து கஷ்டங்களுக்கும் முடிவு முடிவுகாலம் வரப்போகிறது நான் திரும்ப திரும்ப இதை உன்னிடத்திலே கூறுவதால் இந்த அப்பாவை ஒருபோதும் நீ அலட்சியம் செய்து விடாதே என்னை முழுமையாக நம்பி சரணடைந்த பின்பு வாழ்க்கையில் யாரும் தோல்வி அடைந்ததே இல்லை முதலில் நீ எத்தனை தோல்விகளை சந்தித்தாலும் அதன் முடிவில் நிச்சயம் உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும் என்பதனை விடாதே இப்பொழுது உனக்கு நல்ல காலம் பிறக்க போகிறது இப்பொழுது உனக்கு நல்ல காலம் பிறக்க போகிறது உன் காத்திருப்பிற்கும் கண்ணீருக்கும் முடிவு காலம் வந்துவிட்டது இந்த அப்பாவின் நம்பிக்கையோடு முழுமனதோடு மனதோடு அகல் தீபத்தை ஏற்றி வைத்து தினமும் நீ வழிபட்டால் உனக்கான பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விலகிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது இந்த அப்பாவிடத்தில் தூய மனதோடு நீ சரணடைந்து உன் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் அப்படி முடிவினை பெற்றுக்கொள்ள வேண்டும் உன் வாழ்க்கையில் இதுவரை எதுவெல்லாம் நடந்ததோ அது நடந்த நல்லதோ கெட்டதோ அது நடந்து முடிந்த பிறகு அதையெல்லாம் முற்றிலுமாக நீ மறந்து விட வேண்டும் வாழ்க்கையை முற்றிலுமாக கடந்த காலத்தில் நடந்த கசப்பான விஷயங்களை எல்லாம் நீ எண்ணிக்கொண்டு வருந்த வேண்டாம் அதையெல்லாம் நீ மறந்து இன்று புதிதாக பிறந்திருக்கிறோம் என்று எண்ணி அதற்கான விஷயங்களை நீ செய்ய வேண்டும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த பல நிகழ்வுகளை எல்லாம் மறக்காமல் அப்படியே மனதில் வைத்திருப்பாய் ஆனால் நிம்மதி உன்னை ஆட்கொண்டு விட்டது உன் வாழ்க்கை நிம்மதியில்லாமல் இருப்பதற்கு முழு காரணமும் அதுதான் என்பதனை நீ யோசித்து பார் என் மறதி இல்லாமல் உன் மனது கட்டுப்பாடு இருக்க பழகிக்கொள் உனக்கு பிடிக்காதவற்றை நீ ஒருபோதும் நினைக்க வேண்டாம் பிற வாக்குவாதத்தில் ஈடுபடுவதையும் தேவையில்லாமல் விமர்சனங்களை செய்வதையும் நீ விட்டுவிட வேண்டும் அது மட்டுமல்ல ஒரு சில இடங்களில் தேவையில்லாமல் பேசுவதையும் நீ தவித்து விட வேண்டும் ஏனென்றால் நீ சாதாரணமாக பேசுகின்ற வார்த்தைகளையெல்லாம் திருத்தி கூறி உன் மீது வீண் சுமத்துகிறார்கள் அல்லவா இந்த இடத்தில் உன் இடத்திலே கோபம் வெளிப்படும் அந்த இடத்தில் உன் கோபம் வெளிப்பட்டால் மனக்கசப்பு ஏற்படும் அதனால் நீ மேலும் அதிக கோபக்காரனாக மாறி என்ன பேசுகிறோம் என்ற வார்த்தைகளையே நீ மறந்து விடுவாய் நீ உன் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் அது நடந்துவிடக்கூடாது உனக்கான மன கசு கசுப்பை நீ பழகிக்கொள்ள வேண்டும் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் எத்தனையோ அனுபவங்களை எல்லாம் நீ தான் இருக்கிறாய் அதற்கு ஏற்றது போல நீ வாழ பழகிக்கொள்ள வேண்டும் குழந்தையை எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் ஓம் சாயராம் நன்றி வணக்கம்